விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்காசோள பயிர்கள் வந்து வெளுத்தாப்பில் வருது அப்படிம்பாங்க, மஞ்சள் குளிச்சாப்பில் வருது, எல்லாமே மஞ்சள் மஞ்சளாக வருது, மஞ்சளாக வந்து காஞ்சி போகுது. இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து இப்போ மக்காசோள விவசாயிகள் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. அதோடைய ஒரு சின்ன ஃபோட்டோஸ் கூட சைடில் போடுறோம். ஓகே, இது எல்லாத்துக்கும் காரணங்கள் என்ன, இதை எப்படி சரி பண்ணுவது, என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணலாம், என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணால் சரியாகும், என்ன மருந்து அடியில் உரமாக போட்டால் சரியாகும், சப்போஸ் ட்ரிப்பில் விட்றீங்க அப்படின்னா என்ன உரங்கள் விட்டால் சரியாகும் அப்படிங்கிற பல விஷயங்கள் நாம் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். இந்த ப்ராப்ளத்தில் நிறையா விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மக்காசோளம் பயிரிடக்கூடிய விவசாயிகள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, மொதல் விஷயம், இந்த மஞ்சள் குளிச்சாப்பில் வர்றது, இந்த மஞ்சளாக வர்றது, இல்லை மஞ்சள் மாதிரி வந்து வெள்ளையாக வர்றது, வெளிர் மஞ்சளாக வர்றது, இது மாதிரி வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, மொதல் விஷயம் சத்து பற்றாக்குறை. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும், இல்லை தண்ணீர் அதிகமாக, அதாவது பார்த்திங்கன்னா உயிர் தண்ணி விட்றோம் அப்படிங்கிற பேரில் டெய்லியும் ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ தண்ணி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதுமாரி விட்டுட்டு இருக்கும்போது இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் அதுமாரிலாம் வர ஆரம்பிக்கும். இன்னொன்று ஹை டோசேஜ் ஆஃப் மருந்து, மருந்தை வந்து பார்த்திங்கன்னா ஹை டோசேஜில் அடிச்சிட்டாங்கன்னா குருத்தில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக மஞ்சள் மஞ்சளாக மாறி போயிடும். இலைகள் மஞ்சளாக மாறுறது வேறு, குருத்தில் மஞ்சளாக மாறுறதுங்கிறது வேறு. ஓகே, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். இது எல்லாம் எப்படி சரி செய்வது அப்படின்னு பார்க்கும் பொழுது, மொதல் விஷயம், நீங்கள் வந்து இப்போ புழு மருந்து அடிக்க போகிறீங்க அப்படிங்கிறப்ப நேனோ யூரியா எல்லாருக்குமே தெரியும். ஓகே, அது வந்து போட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை நடைபெறும். அதாவது அந்த ஒளிச்சேர்க்கை தடைப்படுவதின் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இலைகள்லாம் மஞ்சையாக மாறுறது, வெள்ளையாக மாறுறதான விஷயங்கள் எல்லாம் ஒளிச்சேர்க்கைக்கான மெட்டபாலிசம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஆகிடும். ஓகே, நம்ம வந்து இதுக்கு முன்னாடி அடித்த மருந்தில் வந்து ஓவர் டோசேஜில் அடிச்சிருந்தாலோ இல்லை சரியான சத்துக்கள் பற்றாக்குறை, அதாவது மெட்டபாலிசம் நடைபெறும் ஒளிச்சேர்க்கைக்கான மெட்டபாலிசம் நடைபெறுவதற்கான சத்துக்கள் பற்றாக்குறையின் காரணமாக கூட இதெல்லாம் நடைபெறும். ஓகே, அப்படிங்கிறப்ப நம்ம நேனோ யூரியா அப்படிங்கிறத நம்ம ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். ஓகே, ஸ்ப்ரே பண்ணணும். எவ்வளோடா ஸ்ப்ரே பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். நேனோ யூரியா பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு நாலு டு ஐந்து எம்எல் அப்படிங்கிறது. அப்படிங்கிறப்ப ஒரு ஐம்பது எம்எல் ஆகுது. பதிமூணு பதினாலு லிட்டர் தண்ணிக்கு நம்ம ஒரு ஐம்பது எம்எல் போட்டு ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் இருக்கும். ஏன்னா நான் நேனோ யூரியா ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு பதிலாக யூரியா போட்டோன்னா நல்லா இருக்குமே அப்படிங்கலாம். இங்கே யூரியா போடும் பொழுது அது என்ன பண்ணுன்னா புழுவனுடைய தாக்கத்தையும் அதிகப்படுத்திவிடும், அசுவினி வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். ஏன்னா இப்போ வெயிலுடைய தாக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறப்ப டிஃபால்ட்டாகவே வெயில் வந்துச்சு அப்படின்னா அசுனி அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் வந்து இப்போ வெயிலும் இருக்குது, தண்ணீர் பற்றாக்குறையும் இருக்குது, ஆல்ரெடி ஒரு டிசீஸால் அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறப்ப இன்னும் ஈஸியாக வந்து நோய் வாய்ப்படுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். அதனால் நம்ம வந்து உரமாக போட வேணாம், ஸ்ப்ரேயிங்காக பண்ணிடலாம். ஓகே, இப்போ நேனோ யூரியா இல்லைப்பா அப்படின்னா கேபர்லிக் ஆசிட் அப்படிமா, gibberellic acid zero point zero zero one percentage. அந்த கேபர்லிக் ஆசிட் நம்ம யூஸ் பண்ணும் பொழுது ஒரு டேங்குக்கு முப்பது எம்எல் அப்படிங்கிற அளவில் நம்ம போட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரெண்டு அல்லது மூணு நாள்லேயே மொத்த பயிருமே வந்து பார்த்திங்கன்னா கருப்பு திரும்பிடும். இது வந்து இந்த கேபர்லிக் ஆசிடையும் இந்த நேனோ யூரியாவையும் நான் ஃபீல்டில் லைவாக செக் பண்ணேன். நேனோ யூரியாவை விட இந்த gibberellic acid zero point zero one percentage அப்படிங்கிறத நம்ம ஸ்ப்ரே டேங்க்கு முப்பது எம்எல், அதாவது பார்த்திங்கன்னா பதினாலு பதினஞ்சு லிட்டர் தண்ணிக்கு முப்பது எம்எல் அப்படிங்கிற அளவில் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இது வந்து நீங்கள் புழு மருந்து கூட கூட கலந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும் பொழுது இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வராது. எல்லாமே கரும்பச்ச நிறமாக மாறிட்டு போயிடும். ஓகே, இது வந்து இமீடியட் எஃபெக்ட் ரெண்டு அல்லது மூணு நாட்களுக்குள்ளேயே இதோடைய வேலை அப்படிங்கிறது ஆரம்பமாயிடும். இது வந்து கேபர்லிக் ஆசிட்டில் பண்ணலாம். அடுத்ததாக வந்து எனக்கு படிக்கிற வேலை மருந்தடிக்கிற வேலைலாம் எதுவும் இல்லைப்பா, வேறு ஏதாவது சொல்லு அப்படின்னா உரம் வைக்கிறதுக்கான வேலைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உரம் வைக்கும் போது கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உரங்கள் ஸ்பிக்கில் கீர்த்திம்பாங்க, அது ஒரு சிலர் வேலை செய்யலை அது இதுங்கிறாங்க. ஸோ எந்த உரம் கரையுதோ எந்த உரம் நல்லா இருக்கோ அந்த உரத்தில் அந்த பிராண்டில் நான் வந்து வேல் நியூட்ரியன் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணுவேன். ஓகே, ஸோ அது எனக்கு கரையுது, ரிசல்ட்டும் நல்லாவே இருக்குது, நான் அதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்பிக் கீர்த்தியும் யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அது இல்லாத மேக்ஸி கோல்டு சம்திங் மேக்ஸி அப்படின்லாம் வருது. Okay, calcium magnesium sulphur content இருக்கக்கூடிய உரங்கள், செகண்டரி நியூட்ரியன் உரங்கள் எதுவாக இருந்தாலும் அதையும் கூட வந்து பார்த்திங்கன்னா இருபதுக்கு இருபதையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா இந்த இஷ்யூ வந்து வராது. இது வந்து ஆரம்ப உரத்துலேயே நம்ம வச்சிடணும். ஓகேவா, ஆரம்பத்தில் ஒரு பத்தாவது நாள் பக்கமாக இது வச்சுட்டோம் அப்படின்னா இந்த வெள்ளை குளிச்சாப்பில் வரது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சாவது நாள் இருபதாவது நாள் பக்கமாக தான் வருது. காரணம் என்னென்னா நம்ம ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் டூ இது அட்ரஸின் அதிகமாக அடிச்சிருப்போம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அந்த பதினஞ்சு டு இருபத்தி அஞ்சு நாட்களுக்குள்ளேயே இப்போலாம் களைக்கொல்லி அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா. அப்படி அடிக்கும் பொழுது அது ஓவர் டோசேஜோ இல்லை அதோட எஃபெக்டிவோ இதை வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னெல்லாம் டூ ஃபார்ட்டி அப்படிங்கிறத ஆட் பண்ணாதே இருந்தாங்க. இப்போ டேங்க்குக்கு பத்து எம்எல் அப்படிங்கிற அளவில் டூ ஃபார்ட்டியும் ஆட் பண்ணுறாங்க செகண்டரி களைக்கொல்லியில் அடிக்கும் போது. அதாவது பதினஞ்சு நாட்களுக்கு மேலே இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ள அடிக்கிற களைக்கொல்லி இருக்கு இல்லையா, அதில் பத்து பர்சன்டேஜ் டென் எம்எல் பர் டேங்க்குக்கு வந்து ஆட் பண்ணுறாங்க. அதோட எஃபெக்ட் ஆகக்கூடமே இருக்கும். அதோட எஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல எப்படி அது ஓவர் கம் பண்ணி வர்றது அப்படின்னா, ஏன்னா அந்த களைக்கொல்லி அடிக்கிறதுனாலையும் வந்து வெள்ளையாக வருது, மஞ்சளாக வருது, வெள்ளை குளிச்சாப்பில் வருது, இதெல்லாம் வரும். அப்போ நீங்கள் அந்த நேனோ யூரியா, என்னடா நேனோ யூரியாவுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற அப்படின்னா அந்த டைமில் நேனோ யூரியா ஒரு டேங்க்குக்கு நாற்பது எம்எல் அப்படிங்கிறத டேங்க்லேயே டைரெக்டாக டைல்யூட் பண்ணுங்கள். ப்ரீமிக்ஸ்டு இருக்கும் இல்லையா, இப்போ கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா அது ப்ரீமிக்ஸ்டு, அது நூற்றி நாற்பது எம்எல் ஊற்றி டேரெக்டாக ஊற்றுவீங்க இல்லையா. அதுமாரி பண்ணாத அந்த நூற்றி நாற்பது எம்எல் டேங்க்கில் ஊற்றுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த நாற்பது எம்எல் தனியாக டேங்க்கில் ஊற்றணும். அப்படி ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த வெள்ளையாக போகிறதோ இது மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மக்காசோள பயிர்களுக்கு வராது. இது வந்து ப்ராக்டிக்கலாக செக் பண்ணி பார்த்துருக்கு, ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஓகே, ஸோ நீங்களுமே அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, அடுத்ததாக என்ன பண்ணுறது வந்து ட்ரிப் இருக்குப்பா, உரம் வைக்கவும் முடியாதுப்பா, இருபது இருபது கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் உரம்லாம் கலந்து வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஜிங்க் சல்ஃபேட் இருக்கு இல்லையா, ஜிங்க் சல்ஃபேட்டை ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ அப்படிங்கிற ஒரு டோசேஜ் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரைச்சி விட்டீங்க அப்படின்னாவே ஓரளவு எல்லாம் திரும்ப ஆரம்பிச்சிடும். அப்படி திரும்ப ஆரம்பித்த உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயிங்க்கு போயே ஆகணும், வேறு வழியே கிடையாது. இந்த மாதிரி வரதை நான் ஆரம்பத்திலே தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடி உரமாக போடும்போது நான் சொல்லியிருப்பேன், கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உரத்தையும் வேப்ப முன்னாக்கையும் ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டையும் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் இருக்கக்கூடிய உரத்தை ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டையும் கலந்து கூட மற்றது இருபதுக்கு இருபது யூரியாவோ அப்படிங்கிற கணக்கில் வந்து ஒரு ஏக்கருக்கு மூன்று அல்லது நான்கு மூட்டைகள் கணக்கு பண்ணி அடி உரம் அப்படிங்கிறத போடுங்க அப்படின்றப்ப. அப்படி அடி உரம் அப்படிங்கிறத போட முடியலன்னா பத்தாவது நாளே முதல் உரத்தை போட்டுருங்க. முப்பதாவது நாள் ரெண்டாவது உரத்தையும் நாற்பத்தைந்து ஐம்பதாவது நாள் மூணாவது உரத்தையும் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரது முற்றிலுமாக தவிர்க்கப்படும். ஓகே, தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னா அப்படியே சோளம் உக்காந்துரும். அதுக்கப்புறம் அந்த சோள பயிரை உயர்த்தி கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயம். இதுவே ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்துட்டா கூட கொண்டு வந்துடலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா காட்டுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை போகிறாங்க, பத்து நாளைக்கு ஒருக்கா போகிறாங்க, அதுக்குள்ளே ஃபுல்லாகவே மஞ்சளாக மாறி போயிடும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் பார்த்து என்னத்துக்கு ஆகுது, வேஸ்ட்டு, டோட்டலாக வேஸ்ட்டு. தயவு செஞ்சு வயலை டெய்லியும் போய் ஒரு தடவை பார்த்துருங்க. நான் பார்க்குறேன்னா கண்டிப்பாக நானே பார்க்கறது கிடையாது. வீட்டில் அம்மா வந்து டெய்லியும் போய் காடை பார்த்துட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்க சொல்லி தான் நாமளே வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, உடனே கேட்பீங்க, நீ என்ன சோளம் ஒன்றா நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேட்டேன், இது வரைக்கும் அதுக்கு ரிப்ளை வரல, அதோட ஸ்டேஜஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். இந்த தடவை கொஞ்சம் நம்மளுடைய வயலை பற்றின வீடியோஸை கொஞ்சம் குறைக்கலாம்னு முடிவு பண்ணுறேன். என்னென்னா கண்ணு பற்று தான் நம்ம வீடியோ போட்டு அதனாலேயே ஈல்டு குறைஞ்சிட்டு வருது அப்படிங்கிறாங்க. நம்ம ரெகுலராக ஓடுற நல்ல வெரைட்டி ஓடினாலுமே ஈல்டு வரலை, போன வருஷமும் ஈல்டு வரல. ஸோ அதனால் இந்த வருஷம் வீடியோ அப்படிங்கிறத கொஞ்சம் டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டு வரேன். என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, ஸோ இந்த வெள்ளையாக வர்றது இது எல்லாத்துக்கும் ஒரே வழி இதுதான். இருபதுக்கு இருபது சிஎம்எஸ் உரங்கள் போட்டால் போட்டுருங்க, இல்லை கேபர்லிக் ஆசிட் நேனோ யூரியாவை ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க ப்ளூ மருந்து கூட கலந்து. ஓகேங்களா? அப்படி இல்லைனா ஜிங்க் சல்ஃபேட்டை ட்ரிப்பில் விட்டுருங்க. இதுதான் வந்து ஒரே வழி. இந்த calcium magnesium sulphur secondary nutrient இருக்கு இல்லையா, இதை முதல் உரமாகவும் கொடுக்கலாம், ரெண்டாவது உரமாகவும் கொடுங்க. ஏன்னா இது கொடுக்குற அளவுக்கு பயிர்களுக்கு நல்லது. ஓகே, அந்த கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர்லாம் ச ரெண்டாவதாக கொடுக்கும்போது பூ வரப்போ இதுமாரி டைம் எல்லாம் மகரந்த சேர்க்கை ஏற்படுறதுக்கு, இதுமாதிரி பிரச்சனைகள்லாம், அது மகரந்த சேர்க்கையில் பூ வந்து சரியாக மகரணம் ஆகாது இருக்கிறதுக்கு, தட்டை சாயர் இதுமாதிரி விஷயங்கள்லாம் கண்ட்ரோல் ஆகும். மெக்னீசியம் மூலயமா மகரணம் அதிகமாகும், கால்சியம் வந்து ஸ்ட்ரென்த்தை வந்து ஆக்கும், தட்டையோட ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இந்த செகண்டரி நியூட்ரியன்லாம் நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வராது. ஸோ நீங்கள் உங்களுடைய சந்தேகம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கண்டிப்பாக தீர்வு இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.